வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்றதை நம்புகிறேன். நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாலுமே என்ன சொல்லுவாங்கன்னா, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்ற காலத்துக்கு இந்த உடைய துலா ராசிக்கு கண்டிப்பாக சொல்கிற பொருந்தும். ஏன்னா துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்லும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரொம்ப போராட்டமாக போயிடுச்சுங்க. கல் மேலே கண்ணாடி பட்டாலும் கண்ணாடி மேலே கல் பட்டாலும் சேதாரம் என்னன்னு பார்த்தா கண்ணாடிக்கு மட்டும்தான். அது மாதிரி இந்த உடைய கட்டான்றது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல்ல கிடைச்சது என்னென்னா மன உளைச்சல், மனக்கவலை. சாப்பாடு இருந்தது சாப்பிட முடியல, கட்டில் இருந்தது தூங்க முடியல, குடும்பம் இருந்தது சந்தோஷம் இல்லை, எல்லாம் இருந்து ஒரு பைத்தியக்கார வாழ்க்கை மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எவ்வளோ சிரமம் கொடுக்கணுமோ அவ்வளோ சிரமம் கண் அதாவது துலா ராசிக்கு கொடுத்தாச்சுங்க. இந்த இருபத்தி அஞ்சுலையாவது நம்ம கஷ்டம் தீருமா, நமக்கு ஒரு நல்ல ஒரு வழி பிறக்குமா? அதை விட தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்கிறாங்களே, தை மாதம் பிறந்த காலகட்டமாவது நமக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கிடைக்குமா, அதாவது நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒவ்வொரு துலா ராசிக்காரங்களும் இப்போ ஏங்கிட்டு இருக்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்ப ராசியில் முந்நூற்றி பதினேழு டிகிரியில் இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்கிறார். அஞ்சாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனியோட சேர்ந்துருக்கிறார். அப்போ சனி யாரு? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி இல்லைங்களா? அப்போ தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி கூட போய் சனி பகவான் கூட போய் குரு பகவான் சேர்ந்துருக்கிறார். சாரி, சுக்கிர பகவான் சேர்ந்துருக்கிறார் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி சேர்ந்த காலம் என்ன அப்படின்னா, இப்போ சனி நம்ம மேக்சிமம் எடுத்து என்ன சொல்கிறோம்? கெட்டவன் சொல்கிறோம். ஆனால் அது கிடையாது. சனி வந்து இருக்கிறதுலையே ஒரு நேர்மையான கிரகம் யாருன்னா சனி தான். சனி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அது நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்தி விடுவார். அதனால அவர் நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. சனி பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அதை நல்லதை கெட்டதை யோசிக்க மாட்டார், டக்குன்னு கொடுத்துருவார்.
சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் கூடவே சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி சேர்ந்திருக்கிறாருன்னா இப்போ அஞ்சாம் இடத்துல சேர்ந்திருக்கிறார். புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். சரிங்களா? ஒன்றாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இன்னைக்கு வந்து சுக் சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்த காலகட்டம் புத்திர செல்வத்துக்கு இது ஒரு நல்ல சேர்க்கை. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது குழந்தை பாக்கியம் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு சேர்க்கை. எனக்கு ஆண் வாரிசு இருக்குதுங்க, பெண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு, இல்லை பெண் வாரிசு இருக்குது எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு கிரக சேர்க்கை, நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தை மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் மட்டும்தான் அவர் கும்பராசியில் இருப்பார். பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுவார். அப்போ மீனத்துக்கு போயிட்டாருன்னா பன்னெண்டு கட்டத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அதாவது உச்சமடைகிற ஒரே ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீன ராசியில் மட்டும்தான். உச்சம்னா என்ன, நீச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சம் அப்படின்றது நல்லது, நீச்சம் அப்படின்றது கெட்டது, ஆட்சின்றது தன் சொந்த வீடு. சரிங்களா? நட்புன்றது கொடுக்கறது, பகைன்றது கெடுக்கிறது. இதுதான் ஒரு கோச்சாரம் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி தை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மீன ராசிக்குவே உச்சம் அடைஞ்சு உட்காந்துருவார். அதே உங்கள் சுய ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரின்னு சொல்லுவாங்க. அப்போ நூறு சதவீதம் உச்சம் அடைஞ்ச சுக்கிர பகவான் உச்சத்தமே பார்க்கக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் பார்க்குறாருன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்படி எடுத்துட்டாருன்னா அந்த காலகட்டம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு என்னதான் சொத்து இருந்தால் கூட தரித்திரிய பொழப்பு தான். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற போது புத்திர செல்வத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆறாவது வீட்டுக்கு போனால் கூட கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது கெட்ட இடம்தான். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு இது மூணுமே கெட்ட இடம்தான். ஆனால் இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல உட்கார்றது நல்லது. ஏன் நல்லதுன்னு சொல்கிறோம்? உச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா நிச்சயமாக உங்களோட தேவை என்ன? இப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவார். குழந்தை பாக்கி எதிர்பார்க்குறீங்களா, புத்திர செல்வத்தை பெருக்கி கொடுத்துருவார். கடன் பிரச்சனை இருக்குதுங்க, கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னா கூட அதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்துருவார். படிப்பே இல்லைங்க அப்படின்னா நல்ல படிப்பு செல்வத்தை கொடுத்துருவார். இல்லை நான் படிச்சுட்டேன் வேலை இல்லைன்றீங்களா, வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து கொடுத்துருவார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சொந்த வீடு வாசல் இல்லைங்க, நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன், நானும் என் கணவி கணவனும் மனைவியும் உட்காந்து எவ்வளோ பேசிட்டோம், யோசனை பண்ணிட்டோம், தீர்க்கமான முடிவு கூட எடுத்தோம், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டது நிலமைன்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் இந்த உடைய தை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே உச்சம் அடைஞ்ச சுக்கிர பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு நற்பலனை கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ பொதுவாக இந்த உடைய துலா ராசி வந்து இப்போ நம்ம காற்று ராசின்னு சொல்கிறோம். காற்றடிக்கும் போது தூத்திக்கோ, மழை வராத முன்ன வீடு கட்டிக்கோ, இதுதான் புத்திசாலித்தனம். அப்போ நமக்கு நல்ல நேரம் வரும்போது ஒரு படகு கிடைக்கும் போது அதில் பயணம் பண்ணிக்கணும் நம்ம. ஐயோ இந்த நேரம் நமக்கு சரியில்லை, ப படகு போகட்டும் அப்புறம் பயணம் பண்ணலாம்னா நம்ம நீந்தி அந்த பக்கம் போகிறது சிரமம். புரியுதுங்களா? அதனால் என்ன அப்படின்னா, நமக்கு கடவுள் வந்து ஒரு பாதை காட்டுறாருன்னா அந்த பாதையில் போகணும். சாமி காட்டி தான் விடுவார், ஊட்டியெல்லாம் விட மாட்டார். சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா துலா ராசி. துலா ராசிக்கு அருமையான ஒரு யோகம் என்னன்னா பஞ்சம சனி. பஞ்சம சனினா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பஞ்சபூதங்கள் சொல்கிறோம், நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. அதுதான் பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. பஞ்சமனா அஞ்சு. அப்போ அந்த அஞ்சாம் இடத்துல பஞ்சம சனியாக இருக்கிறதுனால சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கெட்டவன் யாருன்னு நம்ம நினைச்சோமோ சனியை, அவர் உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. ஆனால் நல்லவருன்னு யாருன்னு சொன்னமோ குரு பகவான், அந்த குரு வந்து உங்களுக்கு இப்போ அஷ்டம குருவாக இருக்கிறார். ஏன்னா குரு பகவான் இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த நாலு இடத்துல எங்கே இருந்தாலுமே அது வந்து ஒரு கெட்டது தான். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கிறது நல்லதில்லை. அஷ்டம குரு, அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணுவான் அப்படின்றது தான் ஐதீகம். அஷ்டம சனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சனி பகவானுக்கு அஷ்டமத்து சனி சரியில்லைன்னு சொல்கிறோம். குரு பகவானுக்கு அஷ்டம குருன்னு சொல்கிறோம். ஆனால் இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா கெட்டது தான். அப்போ குரு பகவான் போய் எட்டாம் இடத்துல உட்காந்தது இந்த ஒரு காலகட்டம் உடல் உபாதைகள் யாருக்காவது ஒன்று, இந்த நரம்பு பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி ஏதாவது இருந்தால் நீங்கள் உடனே போய் பார்த்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது சிறுசு பெருசாகலாம், ஆயிரம் இடத்துல ஆகிறது ஐயாயிரத்தில் போய் முடிக்கலாம். சரிங்களா? அதனால் ஹெல்த்து முதல்ல பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும், ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் பத்தில் இருக்கிறார். பத்தில் இருக்கும்போது செவ்வாய் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார், வேலை செய்யாது. அப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வேலை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சரிவுப்பட்ட நேரம்தான், கொஞ்சம் மன உளைச்சலை தான். இது எத்தனை தேதிக்குன்னா தை மாதம் எட்டு தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். தை மாதம் எட்டு தேதிக்கு மேலே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, வக்கரம் அடைஞ்சு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. வக்கரம்னா பின்னுக்கு போகிறதுக்கு பேர் தான் வக்கரம், முன்னுக்கு வரமாட்டார். அப்போ செவ்வாய் வந்து பத்துலேருந்து ஒன்பது ரிவேர்ஸில் போகிறாரு. அந்த காலகட்டம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா தைரியஸ்தானத்துக்கும் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு எட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா நீங்கள் பால் வெள்ளை, பால் டயர் வெள்ளை எல்லாம் நல்லதை நம்பி கெட்டு போயிடுவீங்க, கெட்டு போய் உட்காந்துருக்குறீங்க.
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா மற்றவங்க எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் இப்போ கவனமாக இருங்க, அஷ்டம் குரு இருக்கிறதுனால. அதே மாதிரி நாலாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நற்பலனை கண்டிப்பாக கொடுப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அருமையான ஒரு தருணம். வண்டி வாகனம் வாங்கலாம், மாற்றலாம், இதுக்கெல்லாம். ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, வாங்கலாமா மாற்றலாமா, ஒரு வண்டி வச்சுட்டு இன்னொரு வண்டி வாங்கணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாவது பாவகத்துக்கும் பன்னெண்டாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா சகோதரஸ்தானம் அந்த தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதன் பகவான் உட்கார்ந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை செய்வார். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் மூணாம் இடத்துல உட்கார்றாருன்னா தை மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் மூணாம் இடத்துல இருப்பார். அடுத்தது தை மாதம் பதினொன்று தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நாலாவது வீடு சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். சுகஸ்தானம் மாதிருஸ்தானத்துக்கு போயிடுவார், அதாவது அம்மாவோட வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டாருன்னா தாய் தந்தைக்குள்ளே இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ரெண்டாவது இந்த பண கஷ்டங்கள் கொஞ்சம் விலகும். ஒன்று அம்மானால் உதவி கிடைக்கும், இல்லை மனைவினால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். சரிங்களா? இதே கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் கணவனால் கூட உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் நாலாம் இடத்துல மாதிருஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறதுனால அப்படி பார்த்தா அம்மாவுக்கு இந்த நோய் நொடி, ஹெல்த் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்டது, மூ அதாவது மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் உடம்பு நல்லா நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னா நாலாம் இட சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் உட்காந்து பகையாக உட்காந்துருக்கிறார். திடீர் திடீர் சின்ன சின்ன செலவுகள் வரும், எதிர்பார்க்காத செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் துளாராசி துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்குமே நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ஒன்று தான். எப்படியாச்சும் வாழ்ந்தால் போதும்னு நினச்சிங்க அப்படின்னா எப்படி எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். ஆனால் நம்ம இப்படி தான் வாழணும்னு நினச்சதுனால பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிரமங்களை அனுபவிச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும், உங்களோட வாழ்வாதாரம் மாறும், நல்ல தரத்துக்கு வருவீங்க. இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை பயணம் நிச்சயமாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூணு முக்கியமான கிரக பயிற்சி ஆகிறாரு. அந்த முக்கியமான மூணு கிரக பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது குரு பயிற்சி சூப்பராக இருக்கும். ஏன்னா மிதுனத்துக்கு வந்துட்டாருன்னா அஞ்சாம் இடமா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசி தான் பார்ப்பார், துலா ராசி தான் பார்ப்பார். சூப்பராக இருக்கும். குரு பார்த்தா கோடி புண்ணியம். குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது.
அப்போ மிதுனத்திலிருந்து அஞ்சாம் இடமாக உங்கள் ராசி தான் பார்ப்பார். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அருமையான ஒரு முன்னேற்றம், அருமையான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. இது ஒரு அருமையான ஒரு பிளாட்ஃபாரம். இந்த பிளாட்ஃபாரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்கிறதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்களுடைய அதாவதுன்றது பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்காத ஃபஸ்ட்டு தடவையை பார்க்குற மாதிரி இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.